எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். கம்பரின் சிலையெழுபதை மறந்த வன்னியகுல சத்திரியர்கள் ஆவேசமாக பதிவெழுதிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில பேச போறோம். அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு பிற்பாடு கம்பருடைய புகழையும் கம்பர் எழுதிய ராமாயணத்துடைய புகழையும் கம்ப ராமாயணம் எவ்வளவு தூரம் தமிழ் மக்களால போற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா கம்பருடைய கம்பராமாயணம் எவ்வளவு தூரம் போற்றப்படணுமோ அதே போல கம்பருடைய மற்ற நூல்களும் போற்றப்பட்டிருக்கணும். ஆனா போற்றப்படல. அதிலையும் குறிப்பாக சிலையெழுபதும் ஏரெழுபதும் பெருமளவிற்கு போற்றப்படல அப்படின்ற ஒரு மாபெரும் வருத்தத்தை வழக்கறிஞர் பாலண்ணன் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். உண்மையும் கூட. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, நாம பலமுறை வந்து வரலாற்று ரீதியாக பேசப்படும் பொழுது கம்பருடைய சிலையெழுபதும் சிலையெழுபதுல வன்னியர்களை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் புகழ்ந்து பாடியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் நாம தெள்ள தெளிவாக பலமுறை எடுத்து கூறியிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, கருணாகர தொண்டைமான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும், குலோத்துங்க சோழன் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும், விக்ரம சோழன் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், சாளுக்கியர்கள் அப்படின்னு இவர்கள் அனைவருமே வன்னியகுல சத்திரியர்கள் அப்படின்னும், இதையெல்லாம் தாண்டி பன்னாட்டார்கள் அப்படின்ற வன்னியர்களுக்கு பட்டப்பெயரும் உண்டு. வன்னியர்களுக்கு பல படை சிறப்புகள் இருக்கு. வன்னியர்களுடைய காலாட்படையிலிருந்து வன்னியர்களுடைய யானைப்படை வரைக்குமே மிக பெருசாக வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயத்தையும் சிலையெழுபது பாடல்களை அவ்வளவு அருமையாக வந்து நம்மளுடைய குலச்சிறப்பை பற்றி கம்பர் பெருமான் பாடியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, வன்னியர்களுடைய வில் ஆற்றலும் வன்னியர்களுடைய வில் வித்தை பற்றியும் வன்னியர்களுடைய விஜயதசமி பற்றியும் அவ்வளவு நேர்த்தியாக கம்பர் பெருமான் நமக்கு எடுத்து உரைத்திருக்கிறார். ஆனா இந்த வரலாற்று விஷயங்களை நாம தொடர்ச்சியாக பேசினா கூட பல வன்னியர்களுக்கு காதுகளுக்கு போறது கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு வேலையில தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துடைய பல வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து சிரத்தையோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒரு புது விஷயத்தை கையில் எடுத்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான வரலாறுகளை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் தொடர்ச்சியாக சேர்த்துட்டு வந்துட்டே இருக்கிறாரு. அந்த உணர்வுக்கு கண்டிப்பாக நாம தலை வணங்கியே தீரணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கடந்த வருடம் வன்னியர்களுடைய வன்னிய புராணத்தை மறுபடியும் ஒரு முறை எழுதி அந்த விஷயத்தை புத்தக வாயிலாக இளையோர்கள் படிக்கிற வகையில, இளையோர்கள் புரிந்துக்கிற வகையில அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து ஐயாவை வைத்து வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வன்னியர் புராணம் புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே அவரை தொடர்பு கொண்டு கூட வாங்கிக்கலாம். அப்படி வன்னியர்களுடைய குலச்சிறப்புகளையும் வன்னியருடைய வரலாறுகளையும் அடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக பதிய மீண்டும் ஒரு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணன் அவர்கள் கம்பருடைய சிலையெழுபது பற்றியும் வன்னியருடைய சிலையெழுபது பாடல்களை பற்றியும் ஒரு மிகப்பெரிய பதிவு எழுதியிருக்கிறாரு. இதை எத்தனை வன்னியர்கள் படித்தார்கள் அப்படின்னு தெரியல, எத்தனை வன்னியர்கள் இதை உள் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல, எத்தனை வன்னியர்கள் சிலையெழுபது விஷயத்தை பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்ப்பார்கள் அப்படின்னு கூட தெரியல. ஆனா அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை எழுதுனதுக்காகவே, பதிவு செய்ததுக்காகவே மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உணர்வை நாம பாராட்டியே தீரணும். சிலை எழுபதுல வன்னியர்களுடைய பன்னாட்டார் பற்றியும் வன்னியர்களுடைய சம்புகுல கோத்திரம் பற்றியும் வன்னியர்கள் அக்னியில உதைத்தவர்கள் பற்றியும் ஆரம்பத்துல பாடிய கம்பர் அவர்கள் அப்படியே மெல்ல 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 வன்னியர்களுடைய படை சிறப்புகளை பற்றியும் வன்னியர்களுடைய வில் ஆற்றலை பற்றியும் வன்னியர்களுடைய பலவிதமான விஷயங்களை அவ்வளவு நேர்த்தியா சொல்லியிருக்கிறாரு. இதற்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து யாருமே அந்த பாடல்களுக்கு விளக்கத்தை எழுதுனது கிடையாது. சென்னை அருங்காட்சியகத்துல கீழ் திசை சுவடியகத்துல சிலை எழுபது வந்து பார்த்தீங்கன்னா சுவடிகளாக இருக்கு. அந்த சுவடிகளை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியா போய் பார்க்கலாம், படிக்கலாம். இப்படியாப்பட்ட வன்னியருடைய வரலாறுகளை, வன்னியர்களுடைய பெருமைகளை போற்றுகின்ற சிலை எழுபதை கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னியர்களும் படிக்கணும். ஒவ்வொரு வன்னியர்களும் நம்மளுடைய வரலாறை தெரிந்து கொள்ளணும். நம்மளுடைய வரலாற்று விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு போதித்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்த்து நம் மக்களுக்கு வரலாற்று புரிதலையும் நம்மளுடைய குல சிறப்புகளையும் நம்மளுடைய குல தர்மங்களையும் நம்மளுடைய குலத்துடைய ஆட்சி அதிகாரத்தையும் நம்ம குலத்துடைய படைகள் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு, எப்படியெல்லாம் ஆண்டு இருக்கு அப்படின்ற எல்லா சிறப்புகளை பற்றியும் கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு விதைச்சே தீரணும். அப்பதான் ஒவ்வொரு வன்னியர்களும் அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்ற நம்பிக்கையோட சிறார்கள் எழுவார்கள் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஒவ்வொரு சத்திரிய குலத்துல பிறந்த ஒவ்வொரு வன்னியரும் ஒவ்வொரு வன்னிய ஆண் பெண் இருபாலருமே வன்னியர்களுடைய குல சிறப்புகளும் வன்னியருடைய வரலாறுகளையும் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பிள்ளைகளை அதிகார வர்க்கமாக மாற்றணும் அப்படின்ற எண்ணத்தோட எல்லா வன்னியர்களும் இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். அன்னார் வழக்கறிஞர் பாலு அவர்கள் எழுதிய இந்த பதிவு என்னுடைய மனசுக்கு மிக நெருக்கமா இருக்கு. காரணம் ஒன்றே ஒன்றுதான், வரலாற்று ரீதியாக இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கணும், வரலாற்று சிறப்புகளையும் இந்த சமூகம் அறிந்து கொள்ளணும் அப்படின்ற எண்ணம் அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு இருக்கு. அந்த உணர்வு கண்டிப்பா போற்றத்தக்க ஒன்று. அந்த உணர்வை நாம மதிக்கணும், அந்த உணர்வை நாம வாங்கிக்கணும், அந்த உணர்வை நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, கம்பர் பெருமான் ராமாயணத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதல, வன்னியர்களுடைய குலச்சிறப்புகளை பற்றி அவ்வளவு நேர்த்தியாக சிலை எழுபது பாடல்கள்ல நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. தமிழுலகம் போற்றும் கம்பர் பெருமானே ஒரு குலத்தை பற்றியும் ஒரு குலத்துடைய சிறப்பை பற்றியும் அந்த குலத்துல உதித்த எல்லா மன்னர்களை பற்றியும் பாடியிருக்கிறாரு, நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த வரலாறுகளை நாம மறக்கவும் கூடாது, மறந்துவிடவும் கூடாது. அடுத்த தலைமுறைக்கு விதைக்கிறதுக்கான வேலையில ஒவ்வொரு வன்னியர்களும் ஈடுபடணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நாம மனசளவுல யோசிக்கிறதோட விட்டுட்டு செயல் அளவுல செயல்படுத்தணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். அயோத்தியில இருக்கிற ராமரும் ராமருடைய கம்பராமாயணமும் எவ்வளவு தூரம் போற்றப்படுதோ அதே போல வன்னியர்களுடைய கம்பருடைய சிலை எழுபதும் வருங்காலத்துல போற்றப்படணும், எல்லாராலும் மதிக்கப்படணும். எல்லாராலும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய படை சிறப்புகளும் குலச்சிறப்புகளும் எல்லாருடைய வாயிலையும் பேசப்படணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களும் இதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. வன்னியர்கள் மறந்துட வேண்டாம், வன்னியர்கள் கண்டிப்பாக சிலை எழுபதை போற்றணும், படிக்கணும், அடுத்த தலைமுறைக்கிட்ட விதைக்கணும், விதைக்கணும், விதைக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.